Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது பியோர் செட்டிநாடு ஹேண்ட்லூம் கலெக்ஷன் தான். ஒரிஜினல் தறி கைத்தறி சாரிகள், ஓகேங்களா? மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். உங்களுக்கு வேணும்னா சிங்கிள் ப்ரைஸ் சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா அறநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். இந்த சாரீஸ் எல்லாமே ஷோரூம் பீஸ், சூப்பரான குவாலிட்டியில் pure Chettinad original handloom collection தான், ஓகேங்களா? நல்ல ஒரு திக்கான மெட்டீரியலாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஷோரூம் பீஸ் அப்படின்றச்சே உங்களுக்கு வந்து இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து கடையில் எடுக்கும்போது தொள்ளாயிரம் ரூபா ப்ளஸ் தான் வரும் உங்களுக்கு, ஓகேங்களா? நைன் ஹண்ட்ரட் ப்ளஸ். பட் நம்மளோட மேனுஃபேக்சரிங் ப்ரைஸுன்றதுனால சூப்பரான குவாலிட்டியில் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸு கொடுத்துட்ருக்கோம். அறநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்காகவே கொடுத்துட்ருக்குறோம். மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இதுக்கு முன்னாடியுமே நிறைய கலர்ஸ் லான்ச் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து இதே பேட்டர்னில் நமக்கு நியூ கலர்ஸ் மட்டும் லான்ச் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா ராயல் ப்ளூ கலர், ஓகேங்களா? It's like a Pepsi blue சொல்லுவோம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த தறி எதுக்கு அப்படின்னா நீங்கள் முந்தி அடிக்கிறதுக்காக. இதை கட் பண்ணி நீங்கள் முந்தி ஈஸியாக அடிச்சுக்கலாம். செம சூப்பரான quality, end to end full and full border வச்சு ஸ்டிச் பண்ணி பார்டர் வச்சு தான் நெஞ்சிருப்போம், ஓகேங்களாடா? செம சூப்பரான குவாலிட்டி. மேலே பார்த்தீங்க அப்படின்னா குட்டி பார்டர் மட்டும் தான் வரும். கீழே மட்டும்தான் உங்களுக்கு பிக் பார்டர், ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு அறநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்காகவே வந்துடும். உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே சூப்பரான டவர் டிசைன் வந்து கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? ஸோ ரொம்ப அழகான குவாலிட்டியில் ப்ரீமியமான ஒரு காட்டனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரிஜினல் செட்டிநாடு கைத்தறி சாரீ, ஓகேங்களாயா? இதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் நீங்கள் வேணும் அப்படின்னா பை பண்ணிக்கலாம். இல்லை சிஸ்டர் என்கிட்ட ஆல்ரெடி ப்ளவுஸ் இருக்குது, இல்லை எனக்கு நான் அந்த மாதிரி ப்ளவுஸ் வியர் பண்ண மாட்டேன் அப்படின்றவங்க நீங்கள் ப்ளவுஸ் சாரீ மட்டும் கூட அறநூற்றம்பது ரூபா கொடுத்து பை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி, நல்ல ஒரு கான்ட்ராஸ்டடான ஆஷ் கலர் வச்சு, ஓகேங்களா? சிமெண்ட் கலர் வச்சு நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். சூப்பரான ராயல் ப்ளூ கலர். சிங்கிள் கலரில் ஒரு கலருக்கு ஒரு பீஸ் இருக்குது. டபுள் கலர் இருக்கிறத நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெப்சி ப்ளூ கலர். இதை வேணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களாயா? செம சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் மரூன் கலர், ஓகேங்களாயா? மரூனில் ரெண்டு பீஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு தக்கன நீங்கள் புக் புக் பண்ணிக்கலாம். சிஸ்டர்ஸ், கோ சிஸ்டர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் யாராவது புக் பண்ணுறீங்கனாலும் தாராளமாக டூ பீசஸாக எடுத்துக்கலாம். இதுக்கு மேட்சிங் மரூன் கலர் ப்ளவுஸும் இருக்குது. ப்ளவுஸ் வேணுங்கிறவங்க எக்ஸ்ட்ரா ஹண்ட்ரட் கொடுத்து பை பண்ணிக்கலாம். இல்லை ப்ளவுஸ் வேண்டான்றவங்க சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் கொடுத்து சாரீஸ் மட்டும் கூட பை பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரான கலரு, டார்க் மெரூன், அதாவது குங்கும மெரூன் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கலரு. பார்டருமே உங்களுக்கு அதுக்கு கான்ட்ராஸ்டடாக கோல்டன் கலரில் பக்கா குவாலிட்டியில் கொடுத்துருப்போம். இதுதான் உங்களுக்கு முந்தி, ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா கலர் வராது. ஜஸ்ட் அந்த த்ரெட் ஒர்க் மட்டும்தான் பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க, இது வந்து உள்முந்தியாக உங்களுக்கு வரும். ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டியில் நீட்டான கா ஒரு ஃபினிஷிங்கோடு கொடுத்துருப்போம். இந்த தறி எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு முந்தி அடிக்கிறதுக்காக கட் பண்ணி முந்தி அடிச்சுக்கலாம். செம சூப்பரான குவாலிட்டி, செம்ம அழகான காட்டனு. நீங்கள் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போடனாலும் போட்டுக்கலாம், நார்மல் சில்க் காட்டன் ப்ளவுஸ் போடனாலும் போட்டுக்கலாம், ப்ரொக்கைட் ப்ளவுஸ் யூஸ் பண்ணனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. இந்த சாரீ மெயினாக எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸு, ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுறவங்க, கோயில்களுக்கு போகிறவங்களுக்கு யூஸ் பண்ணலாம். அதை விட சூப்பரான ஒரு இது என்னென்னா, நீங்கள் நார்மலாக ஒரு நீட்டான ஒரு ப்ரொக்கைட் ப்ளவுஸ் போட்டு போடுறீங்கன்னா தாராளமாக நீங்கள் சம்மர் டயத்தில் ஃபங்க்ஷன்ஸுக்கு கூட வியர் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோ சூப்பர் லுக்கில் ஒரு கோல்டன் கலர் த்ரெட் ஒர்க்கோட பண்ணியிருப்போம். It's not a zari, இது வந்து த்ரெட் ஒர்க்கு தான். ஓகேங்களா? கிளாத்லேயே வரக்கூடியது. செம்ம சூப்பரான ஃபினிஷிங்கோட நீட்டான ஒரு குவாலிட்டியில் தான் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களாயா? மரூனில் ரெண்டு கலர் அவைலபிள் இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே உங்களுக்கு அப்டேட் இருக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு மேட்சிங்கான ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் மரூன் கலரில் வந்திருக்கு. ரெண்டு கலர், ரெண்டு பீஸ் சாரீ அவைலபிள் இருக்குது மெரூனில். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா dark sky blue colour. It's like a dark sky blue Rukmini colour, Rukmani colour. ஓகேங்களா? இதோட கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா லைட் ஸ்கை ப்ளூவில் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு ப்ளவுஸ் வேணான்னா சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுத்து நீங்கள் சாரீ மட்டும் கூட பை பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரான குவாலிட்டி, டார்க் கலரு. உங்களுக்கு பேஸ்டல் ஷேட்ஸ் எடுக்கவங்க இந்த இதை லைக் பண்ணி எடுக்கலாம். ஓகேங்களாடா? ரொம்ப அழகான காம்பினேஷன். இது வந்து உங்களுக்கு சில்க் சாரியில் கூட கிடைக்காத கலர். ஓகேங்களாடா? இதுக்கு வந்து it's like a pista green mix ஆன மாதிரி ஒரு கிரே கலர். ஓகேங்களாடா? இதுக்கு பார்டர் வந்து செம சூப்பரான மல்டிபிள் த்ரெட் ஒர்க் யூஸ் பண்ணியிருப்போம். இது வந்து உங்களுக்கு முந்தி சைடாக வரும். ஓகேங்களா? சாரீ ஃபுல்லாமே சேம் கலர் சேம் பார்டர், உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபினிஷ் ஆகிருக்கும் எண்ட் டு எண்டில். ஓகேங்களா? அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் அவ்வளோ ஒரு பக்காவான லுக்காக இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த கலர் ரொம்ப ரொம்ப ரேர் கலர். ஓகேங்களாடா? சாமுத்திரிக்காவில் மட்டும்தான் இந்த கலர் லான்ச் பண்ணுவாங்க. சேம் எக்ஸாக்ட் ஸ்கை ப்ளூ நம்ம இதில் லான்ச் பண்ணியிருக்கோம். ஓகேங்களாடா? கண்டிப்பாக உங்கள் வார்ட்ரூஃபில் இந்த கலர் இருக்காது. ஓகேங்களா? நீங்கள் சேலஞ்சிங் தான், நீங்கள் இப்போ வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, செம்ம சூப்பரான கலரு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு dark green colour. It's like a dark green. ஓகேங்களா? தளிர் பச்சை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டார்க் க்ரீனில் சூப்பரான திலகம் டிசைனோட வரக்கூடியது. பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வைப்ரண்ட்டான கலராக இருக்கும். ஓகேங்களாடா? மல்டிபிள் பார்டரோட நீட்டான ஒரு ஃபினிஷிங் இருக்கும். உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே இதே மாதிரி கோபுரம் டிசைன் வந்துடும். நல்ல ஒரு பேஸ்டல் க்ரீன் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு பார்டர் ஒர்க் கொடுத்துருப்போம். உங்களுக்கு ஷைன் லுக்கு வந்து உங்களுக்கு வீடியோலேயே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு பியோர் ஹேண்ட்லூம் கலெக்ஷன் தான். கண்டிப்பாக நைன் ஹண்ட்ரட் அபோவில் வரக்கூடிய சூப்பரான ஒரு ஷோரூம் பீஸ் கலெக்ஷன் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். செம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனு. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா அறநூற்றம்பது ரூபா, free shipping all over India எடுத்துக்கலாம். இதில் லுக்கே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும்யா. நீங்கள் லைட்டிங்லேயும் சரி, டே டைம்லேயும் சரி, எப்போ வியர் பண்ணாலுமே நீங்கள் நைட்டு ஈவினிங்க்கு ரொம்ப ஹீட் டயத்தில் நான் பார்ட்டி வியராக யூஸ் பண்ணனாலும் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு ஷைன் லுக்கில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபோட்டோஸ்க்கு எல்லாமே ரொம்ப அழகான ஃப்ளீட்ஸ் நிற்குமானா தாராளமாக நிற்கும். ஓகேங்களா? நீங்கள் இதுக்கு அயனிங் கூட பண்ண வேண்டாம். நீட்டாக ஒரு ஜஸ்ட்டு ஃப்ளீட் கொடுத்தாலே அவ்வளோ சூப்பராக ஃப்ளீட் விழும். ஓகேங்களாடா? அப்படியே நிற்கும் உங்களுக்கு. நீங்கள் அயன் பண்ணி ப்ரீ ப்ளீட் பண்ணி வியர் பண்ணணும் அந்த எந்த ஒரு இஷ்யூஸும் இருக்காது. சில்க் சாரீ மாதிரி முன்னாடியே மொத நாளே நம்ம ஃப்ளீட்ஸ்லாம் எடுத்து வச்சு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் தான் அப்படி எந்த ஒரு இஷ்யூஸும் நம்ம சாரியில் இருக்காது. நீங்கள் ஈஸியாக வியர் பண்ணிவிட்டு ஈஸியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம். மற்ற சாரீஸ் மாதிரி சில்க் சாரீஸ் மாதிரி ட்ரை வாஷ் கொடுக்கணும், ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணணும், அயனிங் பண்ணணும் அப்படிலாம் எந்த ஒரு இஷ்யூஸும் இருக்காது. நீங்கள் ரெகுலராக ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் கூட பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரெகுலராக நான் வெளியில் போவேன் சிஸ்டர், எனக்கு கொஞ்சம் இதில் இருக்கக்கூடியவங்க அப்படின்னாலும் கூட நீங்கள் தாராளமாக கோவில் மாதிரி ஃபங்க்ஷன்ஸுக்கு கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஹெவி ஒர்க் ப்ளவுஸ் போடுறீங்கன்னா தாராளமாக ஃபங்க்ஷன் வியராக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலர்ஸ்க்கு நல்லா கான்ட்ராஸ்டடாக சூஸ் பண்ணி போடுறீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா டார்க் பர்பிள் கலர். ஓகேங்களா? It's like dark purple colour, violet colour சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி கத்திரிப்பூ கலரில் லைட் கத்திரிப்பூ கலர். இதுக்கு கான்ட்ராஸ்டடான ப்ளவுஸ்னால் ஒயின் கலர் ப்ளவுஸ் சூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு ப்ளவுஸ் இந்த பேட்டர்ன் வேண்டாம் சிஸ்டர்னா நீங்கள் சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுத்து சாரீ மட்டும் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப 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 அழகான நீட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் சூப்பரான டபுள் டோனில் உங்களுக்கு பார்டர் பண்ணியிருப்போம். சூப்பரான குவாலிட்டி. உங்களுக்கு கிளாத்தோட குவாலிட்டியை பார்த்தாலே தெரியும். கிளா வீடியோவில் அந்த அளவுக்கு ஒரு டபுள் டோன் கலரில் பியோர் செட்டிநாடு. ஓகேங்களாடா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் பிரிண்ட்ஸ் அவைலபிள் இருக்கக்கூடியது. ஃபுல் அண்ட் ஃபுல் இது த்ரெட் ஒர்க்கு தான், எதுவுமே பிரிண்டிங் கிடையாது. சாரிலே பண்ணியிருக்கக்கூடிய கிளாத்து தான். Original handloom, original Chettinad cotton. ஓகேங்களாடா? So உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ஷோரூம் போனாலும் நீங்கள் இந்த ப்ரைஸ்க்கு இந்த சாரீ வாங்கவே முடியாது. அவ்வளோ சூப்பரான சேலஞ்சிங் ப்ரைஸில் கொடுக்கக்கூடிய பியோர் செட்டிநாடு ஹேண்ட்லூம் கலெக்ஷன். ஓகேங்களாடா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் உருவம் கிடையாது. Thank you so much all.